Hi friends, welcome back to the trending சமையல்னா உங்கள் அலமேல் பேசுகிறேங்க. மாலை வணக்கங்க. நம்ம இப்போ என்ன செய்யலாம் தெரியுங்களா? அருமையான ஒரு குழந்தைங்களுக்கு பிடிச்ச வந்து கேரட்டும் இந்த பொட்டேட்டோவும் வச்சு ஒரு அருமையான வந்து நம்ம ஃபிங்கர்ஸ் செய்யலாங்க. அதாவது கேரட் பொட்டேட்டோ ஃபிங்கர்ஸுங்க. அதாவது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நம்ம சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையாக இருக்கும். நான் ஆல்ரெடி செஞ்சு பார்த்துட்டோம். பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டலாம்னு சொல்லிட்டு இது சூப்பராக இருக்கும். குழந்தைங்க வந்து ஸ்கூலை விட்டு வராங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு ஆசையாக வந்து இது நல்லா வந்து ரெண்டுமே வந்து புரோட்டீன் கலந்தது, உங்களுக்கே தெரியும், நல்ல சத்து உள்ளது. இதை நீங்கள் அது செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இதுக்கு என்னென்ன பொருள் வேணும் தெரியுங்களா? இதுக்கு கேரட்டும் பொட்டேட்டோ இருந்தால் போதும். இதுக்கப்புறம் நம்ம ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக நான் எப்படி பண்ணணும்னு நான் பார்க்குறேன். இதுக்கு முதல்ல வந்து நம்ம கேரட்டை வந்து மேலே இருக்க தோலை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி வச்சுக்கலாம். இதை பாருங்கள், நல்லா ரிமூவ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம வந்து நம்ம நல்லா துருவி வச்சுக்கலாம். இப்போ துருவி வச்சுட்டு உங்களுக்கு நான் இதை காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் இந்த பொட்டேட்டோவும் கேரட்டும் நல்லா நல்லது பாருங்க, நல்லா துருவி வச்சிருக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் நைஸாக துருவிக்கிங்க. இதை வந்து துருவந்தை வந்து ஒரு பவுலில் நம்ம ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? பாருங்கள், இதில் வந்து நம்ம சேர்க்க வேண்டிய மசாலா ஐட்டம்ஸு ஒரு 2-3 பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து கொஞ்சம் வந்து இது கொத்தமல்லி எடுத்துருக்கேன். இதுக்காக இது பச்சை மிளகாவையும் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு, ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம் போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து நம்ம வந்து க்ரீன் சில்லி ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக இதை ஆட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்துச்சுன்னா நீங்கள் க்ரீன் சில்லி அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த மிளகாத்தூள் மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு கப்பு வந்து நம்ம பச்சரிசி மாவு போட்டுக்கலாம். இதில் ஒரு அரை கப்பு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் தண்ணி கிண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். ஏன்னா வந்து உருளைக்கிழங்குலேயே நம்ம தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அதனால் தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். அப்படியே எல்லாத்தையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கிங்களா, நல்லா இது பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக பண்ணிடணும். ஃபுல்லாக நம்ம வந்து நல்லா அடி வரைக்கும் நல்லா இது பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு வந்து தண்ணி இது உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி இதாக இருக்குது, ஸ்டிக்கியாக இருக்குதுன்னு சொன்னோன்னா நீங்கள் வந்து ஒன்று கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைனா வந்து நீங்கள் பச்சரிசி மாவு கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். உங்களுக்கு வேணும்னா இதில் கொஞ்சம் இது கொஞ்சம் இதாக இருக்குது, கொஞ்சம் கட்டியாக இருக்குதுன்னு சொன்னோன்னா அதை நான் முதலே சொன்ன மாதிரி கடலை மாவு, சாரி பச்சரிசி மாவு இல்லைனா வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டுத்துல ஏதாவது போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறோம். இதில் வந்து நீங்கள் எப்படி வந்து இப்போ வந்து நம்ம எண்ணெய் தவாயில் போட்டு அப்படியே எடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வேலையே கிடையாது, ரொம்ப சிம்பிள் தான். நம்ம வேலைன்னு நினச்சா எல்லாமே கஷ்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நம்ம வந்து போடணும்னு நினச்சி பிள்ளைங்க சாப்பிடணும், யாராவது கெஸ்ட்டு வந்துட்டா டக்குன்னு பண்ணணும்னு நினச்சா நம்ம விறுவிறுன்னு பண்ணிடலாம். இப்போ வந்து இப்படி எப்படி பண்ணணும்னா நீங்கள் வந்து ஓவல் ஷேப்பில் நீங்கள் பண்ணிக்கலாம், ஓவல் ஷேப்பில் பண்ணிக்கலாம், கட்லட் ஷேப்பில் பண்ணிக்கலாம், எப்படி வேணால் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து எந்த ஷேப்பில் போட்டு நான் இப்போ வடை மாதிரி தட்டி எண்ணெயில் போட்டு வாத்த போகிறேன். இந்த மாதிரி ஒரு உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. உருண்டையாக பிடிச்சி அப்படியே இந்த மாதிரி இதை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவையான அளவு பண்ணிக்கோங்க.
நல்லா கொஞ்சம் தட்டையாக பண்ணிக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் பண்ணி ரெடி பண்ணி தட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி பிளேட் எடுத்து இந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணி எல்லாமே நிறைய ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு எண்ணெயில் போட்டோன்னா கடகடன்னு நம்ம எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒன்று ஒன்றா போட்டு தட்டுறதுக்குள்ளே தீஞ்சு போயிடும். ஓகேங்களா? இப்போ நான் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இதே மாதிரி நம்ம வந்து இதை பாருங்கள், வடை மாதிரி நம்ம தட்டி இப்போ ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். நான் உங்களுக்கு அதான் நான் முதலே சொன்ன மாதிரி இந்த மாதிரி தட்டி வச்சுக்கிட்டேன்னா நம்ம கடகடன்னு எண்ணெயில் போட்டு வார்த்துக்கிறது கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம போயிட்டு வானலில் வந்து நம்ம எண்ணெயில் போட்டு நம்ம எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு கடாயில் வந்து நம்ம எண்ணெயை வந்து ஹீட் பண்ணியிருக்கோம். எண்ணெய் காஞ்சிருக்கு. இப்போ வந்து நம்ம எடுத்து ஒன்று ஒன்றா வந்து இதை பாருங்க, ஒன்று ஒன்றா இதை பாருங்க, எடுத்து மெதுவாக போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? மெதுவாக போடுங்க, ரொம்ப ரொம்ப இதாக போடாதீங்க, எண்ணெய் மேலே அடிச்சிரும். இதில் எவ்வளோ எவ்வளோ போட முடியுமோ அந்த அளவு போடுங்க. இப்போ அப்படியே நீங்கள் இது இது பண்ண இது அது வேக வேக அப்படியே திருப்பி போட்டுருங்க. ஓகேங்களா? இந்த பாருங்க, இப்படி திருப்பி போட்டுருங்க. இப்போ கொஞ்சம் கலர் மாறி இருக்கிற மாதிரி தெரியுது. இதை பாருங்க. ஏன்னா எப்படி சொல்றேன்னா உங்களுக்கு வந்து இதை பாருங்க, இந்த மாதிரி இதை மேலே இருக்கு இல்லைங்களா, மேலே இருக்கிறது மாதிரி பிளாக் கலர் ஆகுது பாருங்க. அப்போனா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நீங்க இந்த மாதிரி ஒரு ஜல்லி கரண்டியில எடுத்து இந்த மாதிரி ஒரு பெரிய கரண்டியில நீங்க அதுல வச்சீங்கன்னா எண்ணெய் எல்லாம் வடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் நான் இதை எடுத்து நான் இதை இப்படி எடுத்து நான் ரெடி பண்றேன். உங்களுக்கு இப்படியே எடுத்து ரெடி பண்ணீங்கன்னா ஏன்னா வந்து எண்ணெய் இதாகும், எண்ணெய் நிறைய இருக்கும். அதனால இப்போ பாருங்க, நல்லா வெந்துருச்சு, நல்லா தெரியுது. ஓகேங்களா? சூப்பரா இருக்கு பாருங்க, பாக்குறதுக்கே சூப்பரா இருக்கு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்க எவ்வளவு சூப்பரா பாருங்க, நல்லா வெந்துருச்சு, நல்லா உங்களுக்கு தெரியுது. ஏன்னா வந்து இங்க பாருங்க, இந்த பிளாக்கா இருக்கு இல்லைங்களா, பிளாக்கா இருக்குன்னா வெந்து போச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கு அது தெரியும். அந்த சைட்ல எல்லாம் பாருங்க பிளாக்கா இருக்கு. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். சூப்பரான வந்து கேரட் பொட்டேட்டோ ஃபிங்கர்ஸ் வடை. இப்போ பாருங்க, உங்க முன்னாடி வந்து அருமையான ஒரு கேரட்டும் பொட்டேட்டோவும் வச்சு அருமையான குழந்தைங்களுக்கு பிடிச்ச நல்ல ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எதுக்கு உங்களுக்கு நான் இதை செஞ்சு கொடுக்குறேன்னா, சில பிள்ளைங்க வந்து வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த நம்ம வந்து கேரட்டை ஒதுக்கிடுவாங்க, கேரட்டு சாப்பிட மாட்டாங்க, இது பொட்டேட்டோ சாப்பிட மாட்டாங்க. அப்படி இருக்கும் போது அந்த மாதிரி தருணத்தில் வந்து நம்ம வந்து கேரட்டில் வந்து நல்ல கண் பார்வை நல்லா தெரியும், குழந்தைங்களுக்கு நல்லா கண் பார்வை தெரியும். அது இல்லாமல் பொட்டேட்டோவில் வந்து நான் இது நல்ல நல்ல ஹெல்த்தியான ஒரு இது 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 இருக்குது, ப்ரோட்டீன் இது இருக்குது. அதனால் வந்து இது ரெண்டுமே கலந்து நம்ம இந்த மாதிரி ஒரு வடையாக சுட்டு கொடுத்துட்டோன்னா பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு. நம்ம எவ்வளோ வடையை செஞ்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உளுத்த வடை செஞ்சுருக்கோம், தவளை வடை செஞ்சுருக்கோம், எவ்வளோ டிஷ்ஷில் நம்ம எல்லாம் பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து நம்ம வந்து ஒரு சத்துள்ள வந்து கேரட்டும் நம்ம பொட்டேட்டோவும் வச்சு செய்யறது ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் நான் இப்போ நீங்கள் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக வந்து உங்களுடைய பதிலை நான் எதிர்பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து சட்னி எல்லாம் எதுவுமே தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு சாஸ் இருந்தால் ரொம்ப, டொமேட்டோ கெச்சப் இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உங்கள் முன்னாடி இந்த வடையை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணி இது காட்டுறேன் நான். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இந்த பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இது பாருங்கள். உங்கள் முன்னாடி காட்டுற பாருங்கள். நல்லா கொஞ்சம் பார்க்குறதுக்கு வந்து எறா ஃப்ரை மாதிரி இருக்குது பாருங்கள். அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் முன்னாடி வந்து கை சுடுது, பயங்கரமாக சுடுது. இந்த பாருங்கள், அவ்வளோ அவ்வளோ இதாக இருக்கும் பாருங்கள். இந்த பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே வந்து இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து குழந்தைங்க வந்து சாஸை தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பெரியவங்களும் சாப்பிடலாம். நம்ம வந்து இது நம்ம யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா வேலையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் வேலையே சொல்லக்கூடாது. நம்ம வேலை நினச்சா எல்லாமே வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மனசு வச்சா எல்லாமே வேலை. 10 நிமிஷம் வேலையை கூட 2 நிமிஷத்தில் முடிச்சிடலாம். நம்ம கையில் தான் இருக்குது. ஓகேங்களா? இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச நண்பர்கள் யாராவது இருந்தால் இதை ஷேர் பண்ணி விட்டு அவங்களுக்கு எப்படி இருக்காங்கன்னு அவங்களும் சொல்லட்டும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நீங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணாதான் நான் போடுற இது ஒவ்வொரு வீடியோவும் அது வந்து உங்களுக்கு இது அப்லோடு வரும்.